நடிகை கௌசல்யா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பெங்களூர்ல பிறந்தாங்க. இவங்களோட உண்மையான பெயர் நந்தினி. இவங்க சினி இண்டஸ்ட்ரிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்தாங்க. கௌசல்யா படம் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி மாடலிங்ல இருந்தாங்க. இவங்க நடிச்ச முதல் படம் காலமெல்லாம் காதல் வாழ்க. மேலும் சொல்லாமலே, நேருக்கு நேர் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க அப்பா சிவசங்கர் ரோட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல ஆபரேட்டரா இருக்காரு. கௌசல்யா ஹீரோயினா நடிச்ச பூவேலி படத்துக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சிருக்கு. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும், அதாவது நான்கு வருடம் மட்டும் ஹீரோயினா நடிச்சாங்க. அதுக்கப்புறம் திருமலை, சந்தோஷ் சுப்பிரமணியம் போன்ற படங்கள்ல சப்போர்ட்டிங் கேரக்டர்ல நடிச்சாங்க. பட வாய்ப்புகள் கம்மியானதால சீரியல் பக்கம் வந்தாங்க. அம்மா, மனைவி, அலைபாயுதே போன்ற சீரியல்கள்ல நடிச்சாங்க. கடைசியா இவங்க மாதவின்ற தமிழ் படத்துல நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயதுக்கு மேல ஆகியும் இன்னும் திருமணம் ஆகல. இவங்களுக்கு பேக் பெயின் இருக்கிறதால பல படங்கள்ல நடிக்க முடியலன்னு சொல்றாங்க. பல டாக்டர் கிட்ட போயும் கியூர் ஆகாம சில ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதால சுவாமி நித்தியானந்தா ஆசிரமத்துக்கு போயிருக்காங்க. அங்க நித்யானந்தாவோட கொள்கையை பார்த்து அட்ராக்ட் ஆன கௌசல்யா அங்கேயே இருந்து சேவை செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.